வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரங்கள் இலங்கை செம்மணி புதைக்குழிகள் பத்தின ஒரு ரொம்ப முக்கியமான கோணத்தை நமக்கு காட்டுது.
ஆமா.
குறிப்பா தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் இந்த விஷயத்தை எப்படி கையாளுறாருன்னு பார்க்கும்போது இது வெறும் ஒரு பிராந்திய பிரச்சனை இல்லைன்னு தோணுது.
நிச்சயமா. பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பேரவலம் இன்னைக்கும் எப்படி ஒரு அரசியல் வடிவத்தோட உயிர்ப்போட இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
சரி, அப்போ இன்னைக்கு அதாவது நவம்பர் 22, 2025ல நடந்த ஒரு நிகழ்வுல இருந்தே ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த செம்மணி விவகாரம் இப்போ ஸ்காட்லாந்து நாடாளுமன்றம் வரைக்கும் போயிருக்கு. அது எப்படி நடந்தது?
ஆமா, இன்னைக்கு ஸ்காட்லாந்து நாடாளுமன்ற வளாகத்துல செம்மணி படுகொலைகள் பத்தி ஒரு மாநாடு நடந்திருக்கு.
ஓஹோ.
இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, இதை ஒருங்கிணைத்தது வந்து நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம்.
ஓ, புலம்பெயர் தமிழர்களோட ஒரு அரசியல் அமைப்பு இல்லையா?
கரெக்ட். அவங்க ஒருங்கிணைச்ச இந்த மாநாட்டுல தான் திரு வேல்முருகன் அவர்கள் காணொலி மூலமா பேசி தன்னோட கருத்துக்களை ரொம்ப வலுவா பதிவு செஞ்சிருக்காரு.
அப்போ தமிழகத்தோட ஒரு முக்கிய அரசியல் தலைவர் இதுல பங்கெடுக்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் முக்கியத்துவம் இருக்குமே.
கண்டிப்பா இது ஒரு முக்கியமான நகர்வு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் பெரும்பாலும் புலம்பெயர் தமிழர்களால மட்டும்தான் சர்வதேச அரங்குல பேசப்பட்டுச்சு. ஆனா இப்ப திரு வேல்முருகன் மாதிரி தமிழகத்துல இருந்து ஒரு தலைவர் நேரடியா இதுல ஈடுபடும் போது அதுக்கு ஒரு தனி அரசியல் அழுத்தம் கிடைக்குது.
அப்போ இனிமே இது வெறும் புலம்பெயர் தமிழர்களோட போராட்டம் இல்ல, தமிழ்நாட்டோட தார்மீக ஆதரவும் இதுக்கு இருக்குன்னு காட்டுற ஒரு முயற்சியா?
சரியா சொன்னீங்க. சர்வதேச சமுதாயத்துக்கு கொடுக்கப்படுற ஒரு முக்கியமான செய்தி அது.
சரி, இந்த சர்வதேச மாநாடு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அந்த செம்மணி சித்துப்பாத்தி பகுதியில அங்க தோண்ட தோண்ட கிடைக்கிற ஆதாரங்கள் பத்தி திரு வேல்முருகன் சொல்ற விஷயங்கள் மனச ரொம்ப உலுக்குது.
ஆமா.
இது வரைக்கும் 90 எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்குன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, அந்த எண்ணிக்கையை தாண்டி திரு வேல்முருகன் தன்னுடைய அறிக்கைகள்ல குறிப்பிடுற சில காட்சிகள் தான் இந்த சம்பவத்தோட கோரத்தை நமக்கு உணர்த்துது.
என்ன மாதிரி?
ஒரு தாயும் குழந்தையும் ஒண்ணு ஒண்ணு கட்டி அணைச்சபடியே எலும்பு கூட கிடைச்சிருக்கு.
அட கடவுளே!
அது மட்டும் இல்ல, சில இடங்கள்ல பள்ளிக்கு போற சின்ன பசங்களோட புத்தக பைகள், பொம்மைகள்லாம் செதஞ்சு போய் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி தடயங்களை சுட்டிக்காட்டி தான் திரு வேல்முருகன் இது ஏதோ போர்ல நடந்த மரணங்கள் இல்ல, இது ஒரு திட்டமிட்ட இன அழிப்பு அப்படிங்கிற வாதத்தை ரொம்ப உணர்ச்சி பூர்வமா முன்வைக்கிறார்.
இந்த மாதிரி உணர்வு பூர்வமான ஆதாரங்களை முன்னிறுத்துறது சர்வதேச மனித உரிமை அமைப்புகளோட கவனத்தை ஈர்க்க உதவுமா?
அதுதான் திரு வேல்முருகன் அவர்களோட உத்தியா இருக்குன்னு தெரியுது. வெறும் புள்ளி விவரங்களா இல்லாம இந்த மாதிரி மனதை தொடும் ஆதாரங்களை காட்டும்போது இது ஒரு மனிதாபிமான பிரச்சனையா பார்க்கப்படும் இல்லையா?
சரிதான்.
அப்போ சர்வதேச அமைப்புகள் இதை ஒரு மனித உரிமை மீறலா அணுகிறதுக்கு இந்த சாட்சியங்கள் ரொம்ப உதவும்.
சரி, ஸ்காட்லாந்துல ஒரு மாநாடு, அறிக்கைகள்ல உருக்கமான தகவல்கள், இதெல்லாம் தனித்தனி நிகழ்வுகளா தெரியல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய திட்டம் இருக்குன்னு உங்க ஆதாரங்கள் காட்டுதா?
நிச்சயமா. திரு வேல்முருகன் அவர்களோட ஈடுபாடு இன்னைக்கு நடந்த மாநாட்டோட முடியல. இதுக்கு முன்னாடியே சென்னையில இந்த செம்மணி விவகாரம் சம்பந்தமா ஒரு கருத்தரங்கையும் ஒரு மாபெரும் போராட்டத்தையும் அவர் நடத்தியிருக்கார்.
ஓஹோ, அப்போ இது ஒரு தொடர் முயற்சி.
ஆமா, இதோட நோக்கம் என்னன்னா இந்த பிரச்சனையை எப்படியாவது பொது வெளியில அரசியல் களத்துல உயிர் போட வச்சிருக்கணுங்கிறது தான்.
அப்போ திரு வேல்முருகன் அவர்களுடைய அணுகுமுறை வெறுமனே நீதிக்கான ஒரு குரல் மட்டுமல்ல, இது ஒரு தொடர்ச்சியான அரசியல் நகர்வும் கூடன்னு சொல்லலாமா?
சரியா சொன்னீங்க. தமிழீழத்துல நடந்தது இனப்படுகொலைதான்னு சொல்றதுக்கு செம்மணி ஒரு மறுக்க முடியாத சாட்சின்னு அவர் ஆணித்தரமா நம்புறார். அந்த சாட்சியை உலகத்தின் முன் நிறுத்த எல்லா வழிகளையும் அவர் பயன்படுத்துறார்.
அப்போ சுருக்கமா பார்த்தா செம்மணி புதைக்குழிகளை ஒரு இன அழிப்பின் சாட்சியாக முன்னிறுத்தி திரு வேல்முருகன் அவர்கள் உள்ளூரிலிருந்து உலக அரங்கு வரைக்கும் ஒரு தொடர் போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காருன்னு நம்ம ஆதாரங்கள் தெளிவா காட்டுது.
ஆமா, இந்த ஆதாரங்களின் அடிப்படையில ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. தோண்டப்படாத இன்னும் பல புதைகுழிகள் அந்த பகுதியில இருக்குன்னு திரு வேல்முருகன் குறிப்பிடுகிறார். ஒருவேளை வரலாற்றின் இது போன்றே மறைக்கப்பட்ட பக்கங்கள் எல்லாம் முழுமையா வெளிவரும்போது அவை நம்ம நிகழ்கால மற்றும் எதிர்கால அரசியல்ல என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?